தயாநிதிமாறனை ஆதரித்து 99வது வட்டத்தில் எழும்பூர் தொகுதி 2வது சர்க்கிள் காங்கிரஸ் கட்சியினர் வீதி வீதியாக சென்று வாக்குகள் சேகரித்தனர். மத சார்பற்ற இந்தியா கூட்டணியின் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதிமாறனை ஆதரித்து எழும்பூர் தொகுதி 2வது சர்க்கிள் தலைவர் புரசை வின்சென்ட் தலைமையில் வட்டத் தலைவர் சாம்சன் ராஜ் முன்னிலையில் நேற்று மாலை 99வது வட்டம் புல்லாபுரம் பகுதியில் தேர்தல் பரப்புரை நடைபெற்றது. இந்த தேர்தல் பரப்புரையில் தேர்தல் பொறுப்பாளர்கள் மாநில செயலாளர் சுரேஷ் பாபு, SK Ahmed அலி மற்றும் காங்கிரஸ் SC துறை மாவட்ட துணைத் தலைவர் அம்மு பூபதி உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் வீதி வீதியாக சென்று பொதுமக்களிடமும் வியாபாரிகளிடமும் திமுகவின் சாதனைகளை எடுத்துரைத்தும் காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை கூறியும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். இந்த தேர்தல் பரப்புரையில் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூலை ராஜேந்திரன், மாவட்ட துணைத் தலைவர் RD Kumar மற்றும் நாராயணராவ், கன்னியம்மாள், சிவசங்கரி, சங்கீதா, ராஜா, வீரராகவேலு, சுரேஷ், மஸ்தான், பென்சிலையா, குருபானந்தன், சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அப்பகுதியில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர்.